வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சவங்களோட வீட்டில் குட்டி பேபிஸ்லாம் பிறந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டு பார்க்க போயிருந்தேன். 4 பேபிஸ் கொழு கொழுன்னு எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்கள விட்டுட்டு வரவே மனசு இல்லை, அவ்வளோ அழகுங்க. 3 பாய் பேபியும் ஒரு கேர்ள் பேபியும் இருந்தாங்க. இந்த பிரேடுக்கு நேம் வந்துட்டு பக்குன்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தங்க புல்டாகுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அதோட நேம் என்னென்னு கரெக்டாக தெரியலை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பொமேரியன், டேஷன்ட்டு, லேபு, ஜெர்மன் ஷெப்பர்டு தான். அதுலேயும் என்னோடய ஃபேவரேட் ஜெர்மன் ஷெப்பர்ட் தான். உங்களுக்கு டாக் பிடிக்குமா? நீங்கள் டாக் வளர்த்துருக்கிறீங்களா? அப்படி வளர்த்துருந்தீங்கன்னா அந்த டாகோட நேமு இல்லைன்னா அதோட வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் குட்டி பிள்ளையாக இருக்கும்போது வளர்த்த நாட்டு நாய் ஜிம்மி, அதுதான் என்னோடய ஆல் டைம் ஃபேவரேட்டு. உங்களுக்கு எந்த நாய் பிடிக்குங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.